அன்புள்ள கடக ராசி அன்பர்களே, வணக்கம். கடக ராசியினருக்கு சனி பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். இதுவரை 8ஆம் இடத்தில் அஷ்டமத்தில் சனி இருந்து பாழாய் படுத்தியது. அஷ்டம் கஷ்டம் நஷ்டம் என்போம். தற்போது 9இல் சனி சற்று ஆறுதல், மன அமைதி கிடைக்கும். மத்தியமமான பலன்கள். ஓரளவுக்கு 8ஆம் இடத்திற்கு பரவாயில்லை. பழைய கடன்கள் அனைத்தும் அடைபடும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நல்ல சிகிச்சை எடுத்துக்கொண்டால் உடல் ஆரோக்கியம் பெருகும். கடல் கடந்து வாணிகம் செய்யலாம். பெண்களுக்கு மனதிற்கு மகிழ்ச்சி, ஆறுதல் தரக்கூடிய சம்பவங்கள் நடக்கலாம். கணவன் மனைவி அந்யோன்யம் கூடும். புதிய பதவிகள், சம்பள உயர்வு கிடைக்கலாம். பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். இதுவரை கடன் வாங்கியிருப்பீர்கள். ஒரு கடனை அடைக்க இன்னொரு கடன் வாங்கியிருக்கலாம். அந்த பிரச்சனைகள் அனைத்தும் மறைந்துவிடும். நகை ஆடைகள் வாங்கலாம். பெண்களுக்கு நவீனகரமான பொருட்களை வாங்கலாம். உத்தியோகத்தை பொறுத்தவரை கடுமையாக உழைப்பீர்கள். ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உண்டாகும். மேல் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். சிலருக்கு பதவி உயர்வு, வேண்டிய இடத்திற்கே இடமாற்றம் சென்று செல்லலாம். மாணவர்களுக்கு கல்வி சிறப்பாக இருக்கும். புத்திஸ்தானம் நன்றாக செயல்படும். அதிகாலையில் எழுந்து படிப்பர். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறலாம். அரசாங்க உத்தியோகத்தை எதிர்பார்க்கலாம். போட்டித் தேர்வுகளில் அபாரமாக வெற்றி பெறுவார்கள் மாணவர்கள். சிலர் உயர் கல்விக்காக வெளிநாடு வெளிமாநிலம் சென்று படிக்கலாம். அரசியலில் முன்னேற்றம், செல்வாக்கு கூடும். தங்களின் ஆலோசனைகள் தாராளமாக ஏற்கப்படும். விவசாயம் சிறப்பாக உள்ளது. விவசாயத்தை பொறுத்தவரை நல்ல விளைச்சல் இருக்கும். வாங்கிய கடனை அடைப்பீர்கள். கலைஞர்களுக்கு நன்மை. சினிமா நடிகர் நடிகைகளுக்கு தாராளமாக புது பட வாய்ப்புகள் தாராளமாக வந்து சேரும். வருமானம் உண்டு. சிலர் வெளியூர் வெளிநாடு சென்று படப்பிடிப்பில் கலந்து கொள்ளலாம். அதிசாரம் 3/6/2027 முதல் 20/10/2027 வரை 10ஆம் இடத்துக்கு செல்வதால் சற்று சாதகம் இல்லாத அமைப்பு. அந்த நேரத்தில் சனி பிரீதி செய்து கொள்ள வேண்டும். திருமணம் நடைபெறும். நவீனகரமான பொருட்கள் வாங்கலாம். வேலை பளு தாராளமாக வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் தங்களுக்கு உண்டு. ஆக கடக ராசியினருக்கு சனி 9ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் ஏற்கனவே இருந்த கஷ்டங்கள் மறைகிறது.
ஏற்கனவே கடக ராசியினருக்கு குரு சாதகம், ராகு கேது சாதகமாக இருக்கிறார். சுபகாரியத்துக்கு தாராளமாக முயற்சி செய்யலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நல்ல ஆரோக்கியமான குழந்தைகள் பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் அனைத்தும் உண்டாகும். ஒருவேளை பிறக்கும் போது சனி பகவான் மேஷ ராசியில் நீச்சம் அடைந்திருந்தால் அவர்களுக்கு மட்டும் கஷ்டம். கோவிலுக்கு சென்றால் சனி பகவானை ஒரு அர்ச்சனை செய்யுங்கள், பரிகாரம் செய்யுங்கள். கஷ்டங்கள் அனைத்தும் உங்களை விட்டு விலகிவிடும். நீலாஜன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் என்ற பாடலை 16 முறை சொல்லுங்கள். அடுத்து ஆஞ்சநேய ஸ்துதியை சொல்லுங்கள். கஷ்டங்கள் அனைத்தும் மறைந்துவிடும். நீண்ட நாட்களாக நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு நோய் தற்போது குணமாகும். எளிய சிகிச்சையினால் குணமாகும். அறுவை சிகிச்சைக்கு செய்யலாமா என்று யோசித்தவர்களுக்கு அறுவை சிகிச்சை இல்லாமலே நோய் குணமாகும். வண்டி வாகனங்களில் பிரயாணம் செய்யும் போது மட்டும் சற்று கவனமாக இருங்கள். மற்றபடி ஏற்கனவே குரு சாதகம், ராகு கேது சாதகம், இதோடு சேர்ந்து சனி பகவான் தங்களுக்கு சாதகமான இடத்துக்கு செல்வதால் நன்மை பயக்கும். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.